குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பதினெண் சித்தர்கள் பாடல் வரிசையில் பத்ரகிரியார் அவர்களுடைய பாடல்கள் இதுவரைக்கும் நூற்றி அறுபது பாடல்கள் பார்த்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிற பாடல் நூற்றி அறுபத்தி ஒன்று. இன்னதென்று சொல்ல ஒன்னா எல்லையற்ற வான்பொருளை சொன்னதென்று நான் அறிந்து சொல்வதினி எக்காலம். எல்லையற்ற வான்பொருள் அப்படின்னா எல்லையற்ற பரம்பொருள் அப்படின்னு அர்த்தம். இன்னது என்று யாராலும் சொல்ல முடியாத எல்லையற்ற பெரிய பொருளை நான் அறிந்து சொல்வது எந்த காலமோ. பாடல் நூற்றி அறுபத்தி இரண்டு. மனதை ஒரு வில்லாக்கி வான்பொறியை நானாக்கி எனதறிவை அன்பாக்கி எய்வதினி எக்காலம். எய்வது அப்படின்னா செலுத்துவது. மனதை வில்லாகவும் ஐம்பொறிகளை நானாகவும் என்னறிவை அம்பாகவும் ஆக்கி பரம்பொருளாகிய இறைவன் மேல் எய்வது எந்த காலமோ. பாடல் நூற்றி அறுபத்தி மூன்று. என்னை இறக்க எய்தே என் பதியை ஈடழித்து உன்னை வெளியில் வைத்தே ஒளித்து நிற்பது எக்காலம். பதியை ஈடழித்து அப்படின்னா யோக பகுதிகளை அழித்து அப்படின்னு அர்த்தம். என்னை இறந்தது போலாக்கி என் யோக பகுதிகளை அழித்து உன்னை வெளியில் நிறுத்தியே ஒளித்து வைப்பது எந்த காலமோ. பாடல் நூற்றி அறுபத்தி நான்கு. கடத்துகின்ற தோணிதனை கழைகள் குத்தி விட்டார் போல் நடத்துகின்ற சித்திரத்தை நான் அறிவது எக்காலம். தோணி அப்படின்னா படகு, கழைகள் அப்படின்னா மூங்கில்கள். படகை கடத்துவதற்கு நீரில் இடும் மூங்கில்களை போன்று என்னை வாழ வைக்கும் சித்திரமான சக்தியை நான் அறிவது எந்த காலமோ. பாடல் நூற்றி அறுபத்தி ஐந்து. நின்ற நிலை பேராமல் நினைவில் ஒன்றும் சாராமல் சென்ற நிலை முத்தி என்று சேர்ந்தறிவது எக்காலம். பேராமல் அப்படின்னா பெயராமல், நின்ற நிலையில் எதுவும் பெயராமல் துணையை இழக்காமல் நினைவில் வேறு எதையும் சேரும்படி செய்யாமல் சென்ற நிலையை முக்தியாக அறிவது எந்த காலமோ. பாடல் நூற்றி அறுபத்தி ஆறு. பொன்னும் வெள்ளியும் பூண்ட பொற்பதத்தை உள் அமைத்து மின்னும் ஒளி வெளியே விட்டடைப்பது எக்காலம். பூண்ட அப்படின்னா அணிந்த, தங்கத்தாலும் வெள்ளியாலும் செய்யப்பட்ட அணிகள் அணிந்த இறைவனின் திருவடிகளை என் உள்ளத்தில் நிறுத்தி மின்னும் ஒளி வெளியேறுமாறு செய்வது எந்த காலமோ. பாடல் நூற்றி அறுபத்தி ஏழு. கூட்டில் அடைப்பட்ட புழு குளவியுரு கொண்டது போல் வீட்டில் அடைப்பட்டு அருளை வேண்டுவதும் எக்காலம். ஒரு அப்படின்னா உருவம், கூட்டில் அடைக்கப்பட்ட பச்சை புழுவை உணவாக கொண்டு குளவி உருவம் வளர்ந்தது போல வீட்டில் அடைப்பட்டு அருளை வேண்டி நிற்பதும் எந்த காலமோ. பாடல் நூற்றி அறுபத்தி எட்டு.
கடலில் ஒளித்திருந்த கனல் எழுந்து வந்தாற்போல் உடலில் ஒளித்த சிவம் ஒளி செய்வது எக்காலம்? கனல் அப்படின்னா நெருப்பு. கடலின் அடியில் ஒளிந்திருந்த நெருப்பு தானே எழுந்து வந்தாற் போல உடலில் ஒளிந்திருந்த சிவம் ஒளி செய்வதும் எந்த காலமோ? பாடல் நூற்றி அறுபத்தி ஒன்பது. அருண பிரகாசம் அண்டமெங்கும் போர்த்தது போல் கருணை திருவடியில் கலந்து நிற்பது எக்காலம்? அருணன் அப்படின்னா சூரியன், பிரகாசம் அப்படின்னா ஒளி, அண்டம் அப்படின்னா உலகம். சூரியன் உதிப்பதற்கு முன் தோன்றும் செம்மை நிற ஒளியானது உலகம் எங்கும் போர்வை போர்த்தியது போல் இறைவனின் கருணை திருவடியில் கலந்திருப்பது எந்த காலமோ? பாடல் நூற்றி எழுபது. பொன்னில் பலவிதமாம் பூணும் உண்டானது போல் உன்னில் பிறந்தது உன்னில் ஒடுங்குவதும் எக்காலம்? பூண் அப்படின்னா நகை, ஒடுங்குவது அப்படின்னா அடங்குவது. தங்கத்தில் பலவிதமான நகைகள் உண்டானது போல் உன்னில் பிறந்த உயிர் உன்னில் ஒடுங்குவதும் எந்த காலமோ? என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் நூற்றி எழுபத்தி ஒன்றாவது பாடலில் சந்திக்கலாம். Thank you.